அனைவருக்கும் வணக்கம். சித்தர் மருந்து சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நாவல் பழ சர்பத் அல்லது நாவல் பழ ஜாம் அப்படி வச்சுக்கலாம். சரியான பதத்தில் செஞ்சால் சர்பத்து, பதம் தப்பிருச்சு அப்படின்னா ஜாமை மாறிடும். அதனால் நமக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது, எதுனாலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு நவாப்பழத்தை எடுத்துக்கணும். இந்த பாகம் எதுலேருந்து செய்கிறோம் அப்படின்னா, கைகண்ட அனுபோக வைத்திய பெருங்குறள், அதில் உள்ள பாகம் 615வது குறள், நாகப்பழ சர்பத்துன்னு போட்டிருக்கோம். நாகப்பழம் அப்படின்னாலும் நவாப்பழம்னாலும் நாகல்னாலும் ஒரே பொருள் தான், நாவல் பழத்தை குறிக்கிறது தான். இது இயற்கையாக துவர்ப்பு இனிப்பு ரெண்டும் கலந்த பொருள். இதை உப்பு போட்டு தான் சாப்பிடுவோம். கொட்டை வந்து அனைவருக்கும் தெரியும், நீரிழிவு நோயாளி அதிக பேர் இந்த கொட்டையை தான் வந்து பவுட்ரு பண்ணி சாப்பிட்றாங்க, அதிகமாக நீர் போகிறத நிறுத்துறதுக்கு. இப்போ இந்த நாவல் பழத்தை தண்ணியில் கழுவிட்டு நம்ம அந்த சதையை மட்டும் கையில் பிணைஞ்சு பிணைஞ்சு எடுக்கிறோம். சதையை எடுத்துகிட்டு கொட்டையை தனியாக நீக்கி வச்சிடுறோம். இந்த சதையில் வந்து வர்ணம் கொஞ்சம் கம்மியாக தெரியும், ரொம்ப அந்த வயலட் கலரில் இருக்காது. இதை வந்து நம்ம இப்போ கூழ் மாதிரி ஆக்கணும். இதில் வந்து சாறை பிரிக்க போகிறோம். நம்ம கையில் பிணைஞ்சு பிரிக்கிறத காட்டிலும் மிக்சி ஜாரில் அடித்தோம் அப்படின்னா நல்லா பேஸ்ட்டு மாதிரி வரும். அதில் நம்ம அந்த சக்கையை நீக்கிட்டு உள்ளே இருக்க நீரை மட்டும் தான் எடுக்க போகிறோம். சக்கையோடு சேர்த்து பண்ணாதீங்க, பண்ணிங்கன்னா அல்வா மாதிரி வந்துடும், பால்கோவா மாதிரி வந்துடும். அதை நம்ம அன்றைக்கே காலி பண்ணுற மாதிரி இருக்கும், வச்சுருந்து சாப்பிட முடியாது. இப்போ நம்மகிட்ட இருக்க ஒரு அரை கிலோ டைமண்ட் கல்கண்டு இருக்குது. நம்ம ஒரு அரை கிலோ நாவல் பழம் எடுத்திருக்கோம். இது ரெண்டும் சரி எடை வச்சுக்கோங்க. அந்த கொட்டையை கழிச்சிடுறோம். இப்போ அரை கிலோ நாவல் பழம் எடுத்திங்கன்னா 100 கிராம் கொட்டை மட்டும் வந்துடும். அந்த சதை பகுதி வந்து 400 கிராம் கிடைக்கும். இருந்தாலும் 400 கிராம் கல்கண்டு எடுத்தாலும் சரி தான், அரை கிலோ கல்கண்டு எடுத்தாலும் சரி தான். கல்கண்டு என்ன தான் டைமண்ட் கல்கண்டாக இருந்தாலும் நம்ம வாங்கினதுக்கப்புறம் நம்ம சட்டியில் கொஞ்சம் கல்கண்டை வந்து உருக்கி ஏதாவது கரைச்சி அதை வடிகட்டி அதில் இருக்க திப்பி ஏதாவது கசடெல்லாம் நீக்கிட்டு மறுபடியும் அந்த பாகில் தான் நம்ம நாவல் பழத்தை சேர்த்துக்க பண்ணணும். சாறு வந்து அதில் பாகத்தில் எப்படி போட்டிருக்காங்கன்னா, நவாப்பழச்சாறு 4 படி. அந்த 4 படி சாறை நல்லா காய்ச்சி ஒரு படியாக இருக்கும்போது அதில் கல்கண்டு சேர்த்து அதில் சர்க்கரை சேர்த்து அதை சர்பத்து பதத்துக்கு எடுத்துக்கிட்டு ஒரு வேளைக்கு 15 கிராம்லேருந்து 20 கிராம் வரைக்கும் எடுத்து தண்ணியில் கலந்து அதை குடிச்சிட்டு வந்தோம்னா பித்தம், பித்த சூடு, வெப்ப சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் தீரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு செய்யலை. நமக்கு நவாப்பழம் வந்து இப்போ சீசன் நம்ம தோட்டத்தில் இல்லை, இது வாங்கின நவாப்பழம் தான். அதனால் அரை கிலோ வாங்கி அதில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காண்டி கொஞ்சம் செஞ்சு காட்டுறேன்.
நம்ம துணியில் சக்கை இல்லாமல் வெறும் நீரை மட்டும் பிரித்து எடுக்கணும். சக்கை உள்ளே இருக்கும், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சக்கையை கொஞ்சம் நமக்கு அரிசி மாவு மாட்டம் இருக்கும் உள்ளே வயலட் கலரில், அதான் அந்த சக்கை. இப்போ அந்த நீரை மட்டும் எடுத்தாச்சு. இந்த நீர் அந்த சக்கையில் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட அடிச்சுக்கலாம். தண்ணி குளிட்டி அடித்து ஒரு பாத்திரத்தில் மெல்லிய தீயில் வச்சு அதை சூடுபடுத்திக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த சக்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் மறுபடியும் ஒரு தடவை தண்ணி கலந்து மறுபடியும் அடித்து எடுத்தாச்சு. இப்போ அதில் நிறம் வந்திருக்கிறது தெரியும். முத முத பழம் உரிச்சிருக்கும் போது அதில் நிறமே இல்லை, வயலட் கலரே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நல்லா வயலட் கலரில் இருக்கும். இதான் அந்த பாகம். இதை பண்ணி வச்சுக்கணும். இந்த பதம் பார்க்குறது வந்து ரொம்ப முக்கியம். சர்பத் பதம்ன்றது அங்கே சட்டியில் வந்து வெப்பத்தோடு இருக்கும்போது அது நல்லா வந்து இலகுன பதத்தில் இருக்கும். வெப்பம் போனது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டித்தன்மை அடைய ஆரம்பிச்சிடும், ஆடை கட்ட ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் இதுக்கு ரெண்டு எதிரி இருக்காங்க இந்த மருந்துக்கு. ஒன்று வந்து எறும்பு, இன்னொன்று வந்து தண்ணி எதுவும் பற்றக்கூடாது. நம்ம எடுக்கும்போது கையாளும் போது நீங்கள் எடுக்கும்போது ஸ்பூனை வந்து நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளேருந்து எடுக்கணும். ஸ்பூனில் ஒட்டியிருக்கிறத நீங்கள் அதே டம்ளர் எந்த பாத்திரத்தில் நீங்கள் கலந்து சாப்பிட்றீங்களோ அதுலேயே நல்லா கழுவிடணும். இல்லைன்னா நம்ம சாப்பிட்டு பயன்படுத்தினதுக்கப்புறம் கழுவி வைக்கணும். இதை பயன்படுத்தும் போது ஈரம் இல்லாமல் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இது ஒரு ட்ராப்பு கீழே விழுந்தாலும் எறும்பு வந்து அதிகமாக மொய்க்க ஆரம்பிச்சிடும். ஆனால் அது ரெண்டும் தான். இது ரெண்டையும் பார்த்து வச்சுக்கிட்டா இந்த சர்பத்தை ஒரு 6 மாதம் கூட வச்சுக்கலாம். இப்போ சீசன் இருக்குது, அதனால் இதை செய்யணும். சீசன் போன சமயத்தில் சாப்பிட்டா தான் அதோட வேல்யூ என்னன்னு தெரியும். இப்போ எங்கே பார்த்தாலும் நாவல் பழம் விற்கிறனால இதோட அருமை தெரியாது. சீசன் இல்லாத டயத்தில் இதை சாப்பிட நல்லாயிருக்கும். இதுக்கு ஆயில் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். நம்ம அது வரைக்கும் இதை வச்சுருக்க வாய்ப்பு இல்லை, அதுக்குள்ளே காலி பண்ணிடுவோம். இதை வந்து அப்படியே சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதில் கொஞ்சம் பனிக்கட்டி, அதாவது ஐஸ் கட்டி சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். இதில் வந்து அந்த சட்டியில் துடுப்பு போடுறது கட்டாயம். அது பாட்டு பாகு பதம் ஆகட்டும்னு சொல்லி விட்டுறாதீங்க. அடி பிடிக்காமல் காய்ச்சணும். அதனால் வந்து அந்த பதத்துக்கு பண்ணுங்கள். எவ்வளோ சிறுதியாக வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு பதம் நமக்கு கரெக்டாக தெரியும். வேகமாக காய்ச்சி சுண்டை காய்க்கிறோன்னு சொல்லி பண்ணிங்கன்னா சூடு ஆறுனக்கப்புறம் பார்த்தா ஜாம் மாதிரி ஆயிரும். அதனால் பதமாக பார்த்து பண்ணுங்கள். இல்லை பண்ணும்போது உங்களுக்கு பாகம் வந்துருச்சு அப்படின்னு தெரியறதுக்கு கரண்டியை தூக்கி பார்த்தா தெரியும். அந்த கரண்டியில் வந்து நூல் மாதிரி வந்து இறங்கணும். அது அப்படி இறங்குனா சர்பத் பதத்துக்கு வருது அப்படின்னு அர்த்தம். அந்த பதத்துலேயே அதை ஆற வச்சிடணும். அதில் நம்ம என்ன தான் அடுப்பு அணைச்சாலும் அதில் கொஞ்சம் சூடு இருக்கும். அந்த சூட்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சிக்கிட்டே வரும்.
நம்ம அதில் பாட்டிலில் ஊற்றினோன்னா, அந்த பாட்டிலில் கொஞ்சம் தண்ணி வச்சு அதில் ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் விட்டோம்னா உள்ளே போய் கீழே வந்து படியும். அப்படியே நமக்கு உள்ளே விட்டது அப்படியே தேன் மாதிரி கீழே போய் நிற்கணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து ஜாம் பதம். உள்ளே போய் மறையணும். அதாவது சர்பத் என்னென்னா தண்ணியில் கரையும் போது கொஞ்சம் உள்ளே பாகு மாதிரி தெரியணும், தண்ணியோட தண்ணியாக கரையிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம அதை நம்ம தண்ணியோடு கலந்து சாப்பிட வைக்க முடியும். அதனால் அப்படி பார்த்துக்கோங்க. சாதாரணமாக வந்து இந்த நாவல் விதையை இப்போ நம்ம எடுத்துருக்கோம் பார்த்திங்கன்னா, இதை காஞ்ச விதையோ பச்சையான விதையோ பால் விட்டு அரைச்சி சாப்பிட்டாங்கன்னா அடிக்கடி வெளியே போகுது பாருங்கள், கிராணின்னு சொல்லுவாங்க. அது பேதினா டாய்லெட் போனதுக்கப்புறம் ஒரு சோர்வு இருக்கும், பலம் குறையும், வந்து டயர்டாகி, அதாவது நடக்கும்போதே தெரியும் அதோட உடம்புல இருக்க ஆற்றல் எவ்வளோ இருக்குன்னு. ஆனால் குன்றி, அதாவது உடம்பெல்லாம் கூனி குறுகி நடப்பாங்க, அது வந்து பேதி. கிராணி அப்படின்றது மலம் வந்து லிக்யூடாக வரும், ஆனால் உடம்புல எந்த சோர்வும் ஏற்படுத்தாது. மலம் போகும்போதும் வலி இருக்காது, அதாவது உடம்புல எந்த பெயினும் இருக்காது. அதனால் வந்து பழைய மருத்துவ பழமொழி இருக்குது, செத்தா கிராணி பேதியில் சாகணும் அப்படின்வாங்க. அந்த கிராணின்ற கூடிய அந்த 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 மாதிரி மலம் போய் சாகணும் அப்படின்வாங்க. ஏன்னா வந்து அது உடம்புல இருந்து வெளியே போகும், அதில் நம்ம உடம்புல பலம் குறையிறதே தெரியாது. ஆனால் ஆள் அடித்து டக்குன்னு மேலே போக வச்சிரும். அதனால் அப்படி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அடிக்கடி சிலருக்கு சாப்பிட்டதும் மலம் போகிற மாதிரி இருக்குது, இல்லை மலம் வருது வருதுன்னு சொல்கிறவங்க, அதேமாதிரி சுகர் இருக்கவங்க, மூளைச்சூடு இருக்கவங்க, இவங்க எல்லாருமே இந்த மருந்தை வந்து சாப்பிட்லாம். அந்த நாவல் கொட்டையை பாலில் அரைச்சி சாப்பிட்லாம். அல்லது நாவல் கொட்டை பொடி இருந்தால் கூட பாலில் கலங்கி சாப்பிடுங்க. ஒரு 200 ml பாலுக்கு வந்து ஒரு ஸ்பூன் பொடி கலந்து சாப்பிடணும். அதே மாதிரி நாவல் பட்டை, நாவல் மரத்தோட பட்டையை வெட்டி எடுத்துக்கிட்டு அதை வந்து எருமை தயிரில் கலந்து சாப்பிட்டாலும் இதே பிரச்சனை வந்து சரியாகும். இப்போ உங்களுக்கு சாம்பிளுக்கு நான் வந்து கொஞ்சம் அந்த சர்பத்து கொஞ்சம் கலந்து சாப்பிட்டு பார்க்குறேன். அது எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி சாப்பிடணும்ல. இந்த அளவு பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் கூட கலந்துக்கலாம். இனிப்பு பார்த்து சாப்பிட்டுட்டு, அதாவது சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்க வேண்டியதுதான். நவாப்பழமும் சர்பத்தும் சேர்ந்து சாப்பிட்ட மாதிரி. வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் சித்தர் மருந்து சேனலில் இதுபோல் இன்னொரு மருந்து வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.